கண்மணிகளோ என்ன பண்ணுறீங்க? இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் வெள்ளகோவிலுக்கு பக்கத்தில் அனுமந்தபுரம் அண்ணன்மார் சுவாமி திருக்கோவிலில் தான் நான் இருக்கிறேன். சரிங்களா? இங்கே ஒரு அதிசயம் இருக்குது, அது என்னன்னு உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். கண்மணிலாம் பேக்ரவுண்டில் தெரியுது பாருங்கள், அதுதான் கோவில். கோவில் வந்து கட்டுமான பணிகள் வந்து நடந்துகிட்ருக்கு. பழைய கோயில் வந்து இடிச்சிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கோவில் வந்து கட்டிகிட்ருக்காங்க. அப்படியே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா பாலைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இடி விழுந்தோ அல்லது தானாக தோன்றுனதோ ஒரு கிணறு மாதிரி ஒரு அமைப்பு நீளமாக இருக்கும். பட் இதனுடைய ஆழம் யாருனாலே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கயிற்றுல கல்லை கட்டி விட்டு பார்த்துருப்பாங்க, கீழே வரைக்கும் போயிட்டே இருக்காமா, எவ்வளோ தூரம் ஆழம்னே கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது எந்த காலத்துக்குமே வத்தாது. சரிங்களா? வத்தாத கிணறுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வத்தாத ஒரு பாலி. எந்த ஒரு வெயில் எந்த ஒரு வறட்சி வந்தாலுமே இதில் மட்டும் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். நாங்களும் எங்கள் காலத்துக்கு பார்த்துருக்குறோம், அதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்துலையுமே அப்படித்தான் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த கோவிலினுடைய ஒரு இது என்னன்னு சொன்னால், கை கூடாத காரியங்கள் எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதனுடைய லொக்கேஷன் வந்து வெள்ளக்கோவில் அனுமந்தபுரம் அண்ணமார் சுவாமி கோயில். ஓகேங்களா? டாட்டா, பாய் பாய்.